நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் 5 கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. 6, 7 2 கட்ட வாக்குப்பதிவுகள் மீதம் இருக்கக்கூடிய நிலையில யார் முந்துகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு கட்டத்திலும் எழுந்து வருகிறது. இன்னொரு பக்கம் ரேபரேலி, ராகுல் காந்தி போட்டியிட்ட தொகுதியில பல இடங்கள்ல வாக்குப்பதிவில் கோளாறு, வாக்குச்சாவடிகள்ல கோளாறு, வேலை செய்யல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சு. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல 16 வயது சிறுவன் ஒருவன் 8 முறை பாஜகவிற்கு வாக்களித்து அதை வீடியோ எடுத்து பரப்பின சம்பவங்களும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் எதை உணர்த்துகிறது அப்படிங்கிற கேள்வி எழுகின்ற பொழுதே வெஸ்ட் பெங்கால்ல மேற்கு வங்க மாநில உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு கடும் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது. அப்போ தேர்தல் எதை நோக்கி நகர்கிறது? இந்த 5 கட்ட வாக்குப்பதிவு முடிவுகள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்தியா கூட்டணிக்கான வலிமை உள்ளபடியே அதிகரித்திருக்கிறதா, அல்லது தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற வாதங்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது? இதை பற்றியெல்லாம் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் tharasushyam அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க செந்தில்?
நல்லா இருக்கேன் சார், எப்படிங்க? சோ 5 கட்ட வாக்குப்பதிவு சார், இது உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? குறிப்பா ரேபரேலியில நேற்று நடந்த பிரச்சனையெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த 16 வயது சிறுவன் வந்து கள்ள ஓட்டு போடுறான், அதுவும் 8 முறை போட்டுட்டு அதை வீடியோ வேற எடுத்து போடுறான். ராகுல் காந்தியினுடைய தொகுதியில நேற்று ஒரே பரபரப்பா போச்சு. இது எதை உணர்த்துகிறது சார்? எப்படி பாக்குறீங்க சார்?
களம் வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கு. இதுல நீங்க என்னதான் எப்படித்தான் பண்ணாலும் அதை மீட்டெடுப்பதற்கு வழி இல்லை. இது 77 இந்திரா காந்தி அம்மா ஆட்சி அகற்றணும்னு ஜனங்க முடிவெடுத்த பிறகு இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்போ வந்து பத்திரிகைகள் செய்தியா வந்ததுதான். இது ஏன் பாதிக்காது அப்படின்னா, அதுவும் குறிப்பா இந்த காலகட்டத்துல இப்போ உதாரணமா இந்த 8 முறை அப்படின்னு அதே எடுத்துக்கோமே. அவங்க தரப்பு என்ன சொல்லுதுன்னா, அது வந்து மார்க் போல் மாதிரி ஓட்டுப்பதிவுல போட்டதை வந்து அவன் படம் எடுத்து போட்டுறாங்க. அவனே போட்டிருக்கான் அந்த பையன் அரெஸ்ட் ஆயிட்டான். 16 வயசோ 17 வயசோ தான். ஆனா என்ன பிரச்சனைன்னா, மார்க் போலுக்கு எப்படி அவனை அலோவ் பண்ணாங்கிறது பிரச்சனை. போலிங் ஏஜென்ட் தானே அதுல பங்கெடுக்க முடியும்.
எஸ்.
அப்போ இவன் எப்படி, இந்த பையன் எப்படி பங்கெடுத்தான் அப்படிங்கிறது பிரச்சனை. ஆனா நீங்க 8 முறை வந்து இவிஎம்ல பட்டனை பிரஸ் பண்ணாலும் யூஸ் இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா அது 2 இடத்துல கனெக்ட் ஆகும். ஒன்னு கண்ட்ரோல் யூனிட், இன்னொன்னு வந்து நம்மளோட விவிபேட்.
ம்.
அதனால வந்து பெரிய வித்தியாசம்லாம் ஏற்படாது. தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான பரபரப்புகள் இயல்பு.
ம்.
குறிப்பா பிஜேபிக்கு பின்னடைவு என்று வருகிற களம் அப்படி செட் ஆகிற தேர்தல் நேரத்துல சம்பவங்கள் வந்து பெரிதுபடுத்தப்படும்.
ம்.
அதுல மாற்று கருத்து எனக்கு கிடையாது. எந்த இடத்துல இதுல பிரச்சனை வருதுன்னா தேர்தல் ஆணைய தரப்புல தான். தேர்தல் ஆணையம் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்தா இந்த சந்தேகங்கள் கிளம்பாது. இப்போ அந்த கல்கத்தா ஹைகோர்ட்டு ஜட்ஜு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு பிஜேபியில சேர்ந்து வேட்பாளர் ஆனார் இல்லையா, அவர் வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய பேச்சுல மாட்டினார்.
வராது. ம். ஆமா.
அதாவது மம்தாவின் விலை என்ன அப்படின்னு அவர் கேட்டாரு.
ம். 10 லட்ச ரூபாயாங்கிறாரு.
அவருக்கு இப்போ வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. என்ன தண்டனை அப்படின்னா, 24 மணி நேரம் அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இவ்வளவுதான் தண்டனை.
ம். ம்.
சரி.
முடிய போகுது.
அவ்வளவுதான்.
என்ன அடுத்த 25ஆம் தேதி வந்துருச்சுன்னா தான் அடுத்த கட்ட தேர்தலாச்சே.
ம். ம்.
அப்ப இந்த தண்டனையினால என்ன பயன்?
பயன். ம்.
பயனும் கிடையாதுங்க. இது மாதிரி தேர்தல் ஆணையம் ஒண்ணு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, இல்ல வந்து சும்மா ஒப்புக்கு நடவடிக்கை. இப்ப நான் சொல்றேன், இந்த தண்டனை விவரம் இப்பதான் வந்துச்சுங்க.
ம். ம்.
அதே கல்கத்தா ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜு பிரிவு விவசாய பார்ட்டியில என்ன சொல்றாரு, இனிமேல் நான் வந்து RSS பணிகள் நிம்மதியாக ஈடுபடுவேன்றாரு.
ம்.
எனக்கு தேசபக்தியை கற்றுக் கொடுத்தது RSSன்றாரு.
ம்.
அப்ப அவர் சுதந்திர போராட்ட காலத்துல தேசபக்தியை காங்கிரஸ் கட்சி கற்றுக் கொடுக்கலையா?
ம். ம்.
ரெண்டாவது, ஒரு ஜட்ஜு வந்து அப்படியான ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் அதை எப்படி வந்து அவர் சொல்லலாம்? அப்ப அவரோட ஜட்ஜ்மெண்ட் பேர்லயே அப்படிங்கிறது நமக்கு வந்துரும் இல்லையா?
அவருடைய தீர்ப்புகளில் அது எதிரொலித்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகமும் பயமும் எஸ்.
தேர்தல் ஆணையத்தோட பிரச்சனை என்னங்க, நடுநிலையா நடக்கல, என்ன நமக்கு தோணுது?
ம்.
ஐயோ தேர்தலை தில்லுமுல்லு பண்ணிடுவாங்கன்னு தோணுதா இல்லையா?
ம்.
அப்போ அந்த justice appears to have been done. நீதி என்பது செலுத்தப்படுவது மட்டுமல்ல, செலுத்தப்பட்டதாக அனைவராலும் உணரப்படுவது.
ம். எஸ். That means அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படணும்.
இல்ல நம்ம நினைக்கணும், சரியான
எஸ் நினைக்கணும். அப்ப அது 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 இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் போது தான் நம்ம நினைப்போம், ஓகே நமக்கு நீதி கிடைச்சிருச்சுன்னு.
நீதி கிடைச்சிருச்சு, சரி, we should feel it.
உணரணும், அதை உணரணும். ம். ம்.
தேர்தல் அப்படித்தானே, அப்பழுக்கற்ற முறையில் நியாயமான சுதந்திரமான தேர்தல்கள் வெளிப்படைத்தன்மையோடு நடந்தது அப்படின்னு உணரணும்ல.
எஸ். ஆமா.
வெளிநாட்டு அப்சர்வர்லாம் கூப்பிடுற மாதிரி பாரதிய ஜனதா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஷோ பண்ணாங்க ஒன்றாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு.
ம். ம்.
வெளிநாட்டு பார்வையாளர்கள்லாம் வருவாங்க, அவங்க முன்னிலையில் சுதந்திரமான நியாயமான தேர்தல் நடக்கும்னு. ஒரு பயிர
ம். சரி. ஓகே.
யாருமே காணோம். நான் கூட ஏதோ ஒரு இன்டர்வியூல சொன்னேன், வெளிநாட்டு பார்வையாளர் வந்தா இனிமே அவங்க கிட்ட தான் போய் மனு கொடுக்கணும் போல இருக்குன்னு.
யாரும் காணோம். <laughs> ஓகே.
எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, ஒன்னாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு பிஜேபியோட அந்த தொனி, போக்கு, அவங்க பேசுற விதம் எல்லாம் மாறிடுச்சு.
ம். ம். எஸ்.
கடவுளுங்கிறது ஜெகநாதர், பூரி ஒரிசா மக்களின் தெய்வங்கிறது பூரி ஜெகநாதர் இல்லையா?
ம். ம். எஸ்.
பூரி ஜெகநாதர் கோயில்ல ஒரு பொக்கிஷாரியோட சாவி தொலைஞ்சு போச்சு.
ம்.
எப்போன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி. அது குறித்த வழக்கு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இந்த பொக்கிஷார சாவி தொலைஞ்சாதான் என்ன, உரிய கோர்ட் அனுமதியோட உரிய சாட்சிகள் முன்னிலையில் அறையை திறக்க வேண்டியதானே.
ம். திறக்க போறோம்.
அவ்வளவு யாரும் செய்வாங்க?
ம். ம்.
வீடு சாவி தொலைஞ்சு என்ன பண்ணுவீங்க?
ம். அவ்வளவுதான். ஓகே. ஆ.
அப்ப பிரதமர் அதை எப்படி சொல்றாரு? பொக்கிஷரின் சாவி எனக்கு எங்கே இருக்கிறது என்று தெரியும், அது தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்றாரு.
ம். ஐயய்யோ!
அதாவது அங்க ஆமா பெரிய பிரச்சனை நேற்றைக்கு.
ம். <laughs> ம். ம்.
பொக்கிஷார சாவிய நவீன் பட்நாயக்கோட உதவியாளர், அது தமிழ்நாட்டை சேர்ந்த IAS அதிகாரி பாண்டியன், அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் உண்மையிலே வேற சந்தேகமே சம்மந்தம் கிடையாது.
ம். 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 ம்.
காரணம், அவர் முதல்ல இருந்து ஒரிசா கேடர் ஆபீசர், அவர் அவுட் அண்ட் அவுட் அங்கதான் இருக்காரு.
ஓகே. ம். ம்.
இப்போ வந்து பாலிடிக்ஸ்குள்ள வந்ததுனால, அவர் IRS கொடுத்து பாலிடிக்ஸ்குள்ள வந்ததுனாலதான் அவர் பேரே வந்து பத்திரிகையில அடிபடுதுங்க.
ஓகே. ம். ம்.
அவரு எடுத்துக்கிட்டு போய் அதை தமிழ்நாட்டுல ஒழிச்சு வச்சிருக்காரு.
ம்.
இனி வந்து எப்ப தேவைப்படுதோ அப்ப திறப்பாங்க. அது எப்படி திறக்க முடியும்?
ம்.
ராத்திரியோட ராத்திரியா போய் பொக்கிஷ திறந்து கொள்ளையடிச்சிட்டு வந்துட முடியுமா?
ம்.
விட்டுருவாங்களா அவங்க?
ஓகே.
அப்ப என்ன பைத்தியக்காரத்தனமா ஒரு பிரதமர் இப்படி பேசுறாரு? இன்னைக்கு முதலமைச்சர் அதுக்கு அறிக்கை, நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரிசா மக்களுக்கும் சண்டை மூட்டி விடுறதுக்கு பிரதமர் இப்படி ட்ரை பண்றாரு, நாங்க ரொம்ப நல்லெண்ணத்தோட வாழ்றோம்.
எஸ். ம். சண்டை இழுத்து ஏற்கனவே யூபி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதே மாதிரி சண்டை இழுத்து விடுறதுக்கான பேச்ச பேசினாரு. ம்.
ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல இருந்தா அங்க இருந்து அவ்வளவு பேரும் இங்க வந்து உழைக்கிறாங்க.
ம். ம்.
உத்தரப்பிரதேசம், பீகார், தென் மாநிலங்கள் பூரா அவங்க தான்.
ம். எஸ்.
மெட்ராஸ்ல அவங்க இல்லைன்னா ரியல் எஸ்டேட் தொழிலே அவுட்டு.
எஸ்.
அவ்வளவு தூரம் போவானா? தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல விவசாயமே அவுட் ஆயிரும் போல இருக்கு. தோப்புல எல்லாம் அவங்க தான் குடியிருக்காங்க.
ம். ம்.
அப்ப அவங்க இங்க வந்து தங்கும் போது அவங்க நம்ம எப்படி வச்சுக்கிறோம்னு அவங்களுக்கு தெரியும்ல. முதல்ல வச்சுக்கிட்டாட்டா அவங்க ஓடி போயிருவாங்க.
ம்.
சரி, அவங்கள வந்து ரொம்ப கவனிச்சுக்கிறோம் உண்மையிலேயே,
ம். நம்ம ஆமா.
வேற வழி இல்லை.
வேற வழி இல்ல. ம்.
சரி, நம்ம கிட்ட வந்து அதுக்கு வேலை பார்க்க ஆள் இல்லை, எல்லாருமே வேற நாடுகளுக்கு போயாச்சு, வெளிநாடுகளுக்கு.
ம். ம்.
இப்போ நீங்க எங்க பக்கம் பாத்தீங்கன்னா அந்த Thanjavur Trichy side out and out போர்டே தொங்குங்க.
ம்.
உங்களுக்கு கட்டட தொழிலுக்கு ஆள் தேவையா அணுகவும் நம்பரு, விவசாயத்துக்கு ஆள் தேவையா அணுகவும், எல்லாம் வடமாநில தொழிலாளர்கள் தான்.
ஆமா.
நீங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா 3 பேரோ 4 பேரோ சௌரியமா வந்துருவாங்க.
ம். ம்.
குடும்பத்தோட தோப்புக்கு நடுவில் தங்குறதுக்கு அவங்க தான்.
எஸ்.
ஒரு காலத்துல அதெல்லாம் நம்ம ஆட்கள் வந்து சிவகங்கை, கல்லல் இங்கேருந்து வந்து தங்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
பேச்சே கிடையாது இப்போ, அந்த பேச்சே கிடையாது.
ம். ம்.
அப்போ அவங்கள ரொம்ப கண்ணுங்கருத்துமா ரொம்ப உபசாரமா நம்ம சொந்தக்காரங்களோட அதிகமா பாத்துக்கிறோம்.
<laughs> ஆமா.
இல்லைன்னா நம்ம தோப்பு அவுட்டு.
உண்மதான்.
அப்ப எப்படி இப்ப அது நம்ம வந்து அவங்கள அவமதிப்போம், இல்லைன்னா வந்து அவங்கள அவமரியாதையா நடத்துவோம்? சார், அவங்களுக்கும் தெரியும்ல, இங்க வந்து தங்குறவங்களுக்கும் தெரியும்ல அது.
ம். எஸ்.
அப்போ
இதெல்லாம் தேர்தல் தோல்வி பயத்தின் காரணமா தான் மோடி பேசுறாருங்கிறீங்க.
இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அப்ப மோடிக்கு ஓட்டு யாரு போட மாட்டாங்கன்னா இந்த வடமாநில தொழிலாளர்களோட குடும்பம் போடாது.
ஓகே.
இதே ஒரிசா வெஸ்ட் பெங்கால்ல பிரதமர் வந்து பிரச்சாரம் பண்றாருங்க, ராமரை அவமதிக்கிறார்கள், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல விட மாட்டேன்றாங்க, அப்புறம் வந்து இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களாக மம்தா பானர்ஜி நடத்துகிறார்.
ம். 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 ம்.
நேற்றுக்கு முன்தினம் வந்து ஹெம்ராம்னு ஒரு பிஜேபி எம்பி, அவர் பிஜேபி விட்டு விலகிட்டாரு நேற்றைக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ட்ரைபல், ஸோ ட்ரைபல் ஓட்டு வங்கி உள்ளவர்.
ஓகே. ம். ம்.
அவர் சொல்றாரு, imposition of hard core Hindutva
ம்.
in tribal ஐடென்டிட்டின்றாரு.
ஓகே.
அதாவது எங் பழங்குடி மக்கள் நாங்க, எங்களுக்கு தனி நாகரிகம் இருக்கு, தனி வழிபாட்டு முறை இருக்கு, அதுக்குள்ள நீங்க எப்படி இந்துத்துவா கொண்டு வரலாம்
ம். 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 திணிக்கிறீங்க. ம்.
திணிக்கிறீங்க? ஏன்னா உண்மையிலேயே சிஏஏக்கே வந்து அப்படி செய்ய முடியல. சிஏஏ வந்து நாடு முழுவதும் அப்படின்னாங்கல்ல, இன்னர் லைன் பெர்மிட் உள்ள அருணாச்சல பிரதேசத்துல கிடையாது, நாகாலாந்துல கிடையாது, பல வடகிழக்கு மாநிலங்கள கிடையாது.
எஸ். ம். கிடையாது. எஸ்.
ஏன்னா அவங்க டோட்டலா வேற.
எல்லாரும் இணைஞ்சு இந்தியாவா இருக்கும். அதை கெடுக்க பாக்குறது யாருன்னா பிரதமர் மோடி ஆகி போயிருக்குல்ல.
ஓகே.
இப்போ உத்தரப்பிரதேச
இப்போ ஆனா இது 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 ஒர்க் அவுட் ஆகாது சார் அவங்களுக்கு. இப்போ யூபியில வந்து போயிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தென்னிந்தியர்கள் உத்தரப்பிரதேசத்துக்காரர்களை இழிவாக பேசுகிறார்கள் அப்படி சொல்றாரு இல்லையா? அது வந்து உத்தரப்பிரதேசத்துல அவருக்கு உள்ள ஆபத்தை கொடுக்காதா? தேர்தலில் லாபத்தை கொடுக்காதா?
கண்டிப்பா கொடுக்குங்க. அதுலதான் வந்து தவறு இழைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா உண்மையிலேயே அவங்க ஓன் ஓட் பேங்க் இருக்கும்ல. தமிழ்நாட்டை அப்படியே ஒரு உதாரணமா பாருங்களேன். திராவிட சிந்தனைகள், இது ஓட் பேங்க். திமுக அண்ணா திமுக எவ்வளவுதான் அந்த ஓட் பேங்க் கம்மியா இருந்தாலும் இல்ல கண்ணுக்கே தெரியாம இருந்தாலும் அதுக்கு எதிராக பேச முடியுமா? அப்படி முடியாது இல்லையா?
முடியாது.
தமிழ் உணர்வுக்கு எதிராக இங்க பேச முடியுமா?
முடியாது.
அது எப்படி முடியும்? அப்போ இம்போசிஷன் ஆஃப் ஹிந்திக்கும் இம்போசிஷன் ஆஃப் ஹிந்துயிசத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
அப்ப நீங்க ஏன் திணிக்கிறீங்க? எப்படி ராமர் வந்து எல்லாருக்குமான கடவுளா இருப்பாரு? சரி, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் சொல்றாங்க, சந்தோஷமா சொல்லணும், யாரு வேணாலும் சொல்லலாம்.
இல்ல, மடாதிபதியே சொன்னாரே, இப்போ அந்த சிருங்கேரி மடாதிபதி அதை பற்றி பேசின பொழுது நீங்கள் வந்து வைணவர்களுக்கு இதுல என்ன கவலைங்கிற சண்டை வந்துச்சே, சர்ச்சை வந்துச்சே.
கண்டிப்பா
சைவ நீங்க ஏன், நீங்க சைவர்கள், நீங்க எதுக்கு இதுல தலையிடுறீங்க ராமர் வழிபாட்டுல அப்படின்னு கேட்டாங்கல்ல.
கண்டிப்பா. இப்ப ஜெய் காளின்னு மேற்கு வங்கத்துல சொல்லுவாங்கல்ல, அவங்க ஏன் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணும்னு ஒரு எதிர்பார்க்கிறாரு?
ஆமா.
அதுதான் எனக்கு புரியல.
ஓகே. பட் இப்ப இவ்வளவு தோல்வி பயத்தின் காரணமாக இந்த 5 கட்ட வாக்குப்பதிவுல இவ்வளவு எல்லாம் அவர் குழப்படி செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறீங்க. ரேபரேலியில நேத்து இதை தாண்டி இந்த கள்ள ஓட்டுக்கள் இந்த பிரச்சனை வருது இல்லையா சார்? நீங்க அதுல வந்து தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை அப்படிங்கிறத கேள்விக்குள்ளாக்குனாலும் கூட பலரும் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த குறிப்பா அந்த 1 கோடி வாக்குகள் அதிகமாக பதிவாயிருக்கிறதுன்னு ஒரு சர்ச்சை வந்துச்சு. ஏன்னா தேர்தல் ஆணையம் முதல்ல சொன்ன கணக்குக்கும் ரெண்டாவது சொன்ன கணக்குக்கும் இருக்கக்கூடிய இந்த 1 கோடி வாக்குகள், அந்த 1 கோடி வாக்குகள் எங்கிருந்து வந்துச்சு சார்? அது என்ன சர்ச்சை?
இல்ல, அது சர்ச்சை என்னன்னாங்க, அவங்க சொன்ன வாக்குப்பதிவு சதவீதத்துக்கும் ஃபைனல் ஃபிகருக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆவரேஜா 1 to 6%. அப்போ 1 லட்சம் ஓட்டு பதிவானா 6000 ஓட்டு, 1000 ஓட்டுல இருந்து 6000 ஓட்டு வரைக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ 7 லட்சம் வாக்குப்பதிவு அப்படின்னு வச்சுக்கோங்க, 7,000 42,000 வந்துடும். அதாவது 7,000ல இருந்து 42,000 வாக்கு வித்தியாசம். அது பெரிய வித்தியாசம் இல்லையா?
ஓகே. ஆமா, கண்டிப்பா.
அப்போ ரொம்ப, ஏன்னா 30,000 ஒரு தொகுதிக்கு 5000 வாக்கு டிஃபரன்ஸ் அசம்பிளி கான்ஸ்டியூன்சிக்கு வந்தா 30,000 ஓட்டுல வந்து அவுட் ஆயிரும். வெஸ்ட் பெங்கால்ல போன தடவை 2019 பல தொகுதி 14,000 15,000 தான் பிஜேபி ஜெயிச்சிருக்கு.
ஓகே.
ஸோ இயல்பா
ஆனா இவங்க சொல்ற கணக்குக்கு ஒரு சராசரியா ஒரு மக்களவை தொகுதிக்கு 28,000 வாக்கு வித்தியாசம் வருது.
தாராளமா 28,000 வருங்க, 30,000 ஆவரேஜ் வைங்க.
30,000.
இது ஏன் வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை நம்ம தமிழ் ஆபீசர் அவர் வந்து நம்ம சாகு மாதிரி மகாராஷ்டிரால இருக்காருங்க, அவர் பேர் சொக்கலிங்கம்.
ஓகே.
அவரு வந்து ஒரு விளக்கம் என்ன கொடுத்திருக்காருன்னா, அடிப்படையில சில மெத்தடாலஜிக்கல தப்பு இருக்குங்க. 7 மணிக்கு நம்ம வந்து 6 மணிக்கு வாக்குப்பதிவு முடியுதுன்னு வச்சுங்க, அபிஷியல் டைம். 6 மணிக்கு பூத்துல இருக்கிற எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்து ஓட்டு போட சொல்றோம்.
எஸ்.
அவன் 7 மணி வரைக்கும் 8 மணி வரைக்கும் கூட போடுவான்.
ம்.
அது அவன் வெயிட்டிங்ல கியூல எத்தனை பேர் இருக்காங்கிறத பொறுத்து இருக்கு.
ம்.
வாக்குப்பதிவோட ஸ்பீடை பொறுத்த விஷயம்.
ம்.
சில வாக்குப்பதிவு சாவடிகள்ல வாக்குப்பதிவு நல்ல ஸ்பீடு, சில சாவடிகள்ல ரொம்ப மந்தம்.
ம். ம்.
அது வந்து அந்த போலிங் ஆபீசர்ஸோட திறமையை பொறுத்த விஷயம்.
ஓகே.
ஆனால் 6 மணி நிலவரம் 7 மணி நிலவரம்னு சொல்றதே தப்பு.
ம்.
காரணம், அது 9 மணி வரைக்கும் கூட வாக்குப்பதிவு போகும்.
ம்.
ஆவரேஜா வந்து 8000ல இருந்து 10,000 போலிங் பூத் வருது.
ம்.
ஒரு பூத்துல 10 10 பேர் எக்ஸ்ட்ராவா இப்படி காத்திருந்து அவங்க வந்து அவங்களோட பதிவு வந்து மறுநாளோ அதுக்கடுத்த நாளோ தான் கணக்குக்கு வந்தா 10 10 பேர்னா 8000 பூத்துனா 80,000 வாக்கு வித்தியாசம் வந்துடும்.
ம். எஸ்.
10,000 பூத்து, வெறும் 2000 பூத்துல தான் வாக்குப்பதிவு மந்தோன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் இந்த வித்தியாசம் வந்துடும்.
ம். ம்.
அப்போ இதுல வந்து மெத்தடாலஜி மாத்தணும். நம்ம வந்து போலிங் பெர்சன்டேஜ் சொல்ற மெத்தடாலஜியை மாத்தணும். இது ஒரு முக்கியம்.
ஓகே. ம்.
ரெண்டாவது என்னன்னா, ஃபார்ம் 17Cல வந்து நம்ம டோட்டலா இந்த வாக்கு சாவடியில இவ்வளவு ஓட்டு பதிவாச்சு, கடைசி சீரியல் நம்பர் இது அப்படின்னு எழுதி வாக்குப்பதிவு எந்திரத்தோட ஒப்பிட்டு கையெழுத்து வாங்கிடுறோம்.
ம். ம். ம்.
அது அவங்ககிட்டயும் இருக்கு.
எஸ்.
இப்ப 7 மணிக்கு ஒண்ணு அப்படி கொடுத்துடுறோம்னு வைங்க.
ம்.
ஆனா அதுக்கு பிறகு வாக்குப்பதிவு நடந்தா திருத்தப்பட்ட ஃபிகரையும் கொடுத்து கையெழுத்து வாங்கிடுறோம்.
ம். ஓகே.
அப்போ அடிப்படை ஆதாரம் எதுன்னா ஃபார்ம்.
17 ம்.
அந்த ஃபார்ம்
ம்.
கவுண்டிங் அப்ப அந்த ஃபார்மை வெரிஃபை பண்ணி தான் கவுண்டிங் பண்றோம்.
ம்.
அதுல வந்து எந்த கோளாறும் வராது. ஆனா தேர்தல் ஆணையம் அந்த ஃபார்மை அதை அப்லோட் பண்ணலாம், அதுல என்ன தப்புன்னு அவர் கேட்கிறார்.
ஆனா ஆனா போன 17C upload பண்ணலாம்னா போன வாட்டி 2019 தேர்தலிலேயே பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் கூடுதலாக இருந்துச்சுன்னா ஐயநாதன் தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அதுக்கு அவர் சில ஃபர்ஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜ்னு ஒரு டேட்டாவும் கொடுக்குறாரு. இவ்வளவு பதிவானதாக இறுதியாக கடைசியா தேர்தல் ஆணையம் சொன்னதையும் வாக்கு எண்ணிக்கையில் உள்ளதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் 50 லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்து வித்தியாசம் வந்துச்சு. இந்த வாட்டி 4 பேஜ்ல 1 கோடி வந்துருச்சு. அது எல்லாம் சேர்த்து 50 லட்சம் வாக்குகள் அதிகமா வந்துச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்றாரு.
அதான் இந்த மெத்தடாலஜில எங்கேயோ ராங் இருங்க. நீங்க அடிப்படையில பாருங்களேன், ஒரு இவிஎம் நம்ம முதல்ல வந்து அதை சரி பார்க்கிறோம்.
சிக்கல் இருக்குது. ம். ம்.
அது பல பல கட்ட சோதனைக்கு பிறகு வருது. ஒரு பூத்துல வந்து எல்லா கட்சியோட ஏஜென்ட்டும் இருப்பாங்க, டிஃபரெண்டா இருப்பாங்க. அது போக சில நேரங்கள்ல வந்து உள்ளூர் கட்சி, பதிவு பெற்ற கட்சி, அங்கீகாரம் பெறாத கட்சி அவனும் இருப்பான்.
ம். ம்.
அப்ப முதல்ல மார்க் போல் நடத்துறோம், அப்புறம் மார்க் போல அழிக்கிறோம், அப்புறம் வைக்கிறோம். அப்புறம் வந்து ஒருத்தன் ஓட்டு போட போறான், அவனே வந்து 3 ஸ்டெப்பு 4 ஸ்டெப்புக்கு பிறகு அடையாளமை வச்சு கையெழுத்து வாங்கி உள்ள இதுக்கு அனுப்புறோம், கம்பார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறோம், இவிஎம் கம்பார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறோம்.
ம். ஓகே.
ஈவினிங் வந்து எல்லாத்தையும் ஏற கட்டும் போது எல்லாத்தையுமே நம்ம சீல் பண்ணி கடைசி கடைசியா வந்து கடைசி நம்பர் வரைக்கும் எழுதித்தான் அதுக்கு பிறகு கவுண்டிங்கிறது ஒரு மாசம் கழிச்சு நடக்குனாலும் இந்த இது அப்படியே தான் நிற்கும்.
ம். ஓகே.
அப்போ இதுல 2-3 விஷயம் நம்ம தேவையற்ற விஷயங்கள் செய்யறோம். இப்போ உதாரணமா 77 எமர்ஜென்சி, வெறும் 4 நாள்ல தேர்தல் முடிஞ்சு போச்சு.
ம்.
Just 4 days.
S.
இப்போ 2 மாசம் 7 கட்டம்.
2 மாசம் எதுக்கு இவ்வளவு?
அப்ப 1008 சந்தேகம் வரும்.
எஸ்.
இந்த 7 கட்டம் எதுக்கு போட்டாங்கன்னா மோடி வசதிக்கு போட்டாங்க.
அதுவும் ஆமா, அதுவும் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத மாநிலங்கள்ல ஒரே கட்டத்துல முடிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு, கேரளா, இங்கெல்லாம் ஒரே கட்டம் தான்.
ஒரே கட்டம். இந்த 49 தொகுதிக்கு வந்து ஒரு கட்டம் இருக்கும்.
ஆமா.
வெறும் 49 தொகுதி தானே.
ஆமா.
அதுக்கு ஒரு கட்டம்.
ஒரு கட்டம்.
அப்போ குறைஞ்சபட்சம் இது 5 கட்டத்திலேயாவது முடிச்சிருக்கலாம்.
எஸ்.
இந்த இடங்கள் வந்து இந்த தேர்தல் ஆணையம் அது என்னது 2 பேரும் வந்து பிஜேபி அப்பாயிண்டி ஆயிடுறாங்க.
சந்தேகத்தை ஓகே.
தேர்தல் ஆணையம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு பேர்ல இவ்வளவு சந்தேகங்கள் வரக்கூடாது. ஏன்னா ஒரு தேர்தல் முறையே அதுல வந்து அதுல சந்தேகத்துக்கு இடமாக்கப்படுது, கேள்விக்குள்ளாகுது.
ஓகே. கேள்விக்குள்ளாகுதுயா? எஸ்.
ஆக ஒட்டு மொத்தத்துல நம்ம நிறைய மாத்த வேண்டியது இருக்கு.
ஓகே.
இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, ஏப்ரல் மே வெயில் அடிக்கும்னு யாருக்குமே தெரியாதா?
ஓகே. ம். ம்.
அப்ப வந்து நம்ம ஏன் வந்து பிப்ரவரி மாசம் ஏன் வச்சிருக்க கூடாது, இல்ல மார்ச் மாசம் ஏன் வச்சிருக்க கூடாது?
எல்லாருக்கும் தெரியும் தானே. ஓகே.
ஒருத்தர் ரிசைன் பண்ணாரு, அவர் எவ்வளவு நாள் அந்த போஸ்ட் வேக்கண்டா இருந்தது, ஏழியரா போட்டு முடிச்சிருக்கலாமே.
கரெக்ட்.
சரி, மார்ச் அப்படிங்கிறது வசதியான மாசம் இல்லையா? ஒரு அப்போ இப்பவுமே பாத்தீங்கன்னா ஊர்ல எல்லாமே நம்ம ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்த தேர்தலுக்கு தேர்வுகளை எல்லாம் போஸ்ட்போன் பண்ணி பின்னாடி தான் வச்சோம்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. எஸ்.
ஸோ மார்ச் மாசம் தேர்வுன்னு சொன்னா கூட நம்ம தள்ளி வச்சிருக்கலாம் அதை.
சோ அதுலயுமே நிறைய பட் நீங்க தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகள் இவ்வளவு கேள்விகள், இவ்வளவு சர்ச்சைகள்லாம் எழுப்பப்பட்டாலும் கூட பிரதமராக ராகுல் பதவியேற்க போது உறுதி என்ற அளவில் இந்தியா கூட்டணி கட்சியினர், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினரும், இன்னும் சில செய்திகள் என்னென்ன இலாக்கான்னு இலாக்காவே பிரிச்சுட்டாங்க. நீங்க வந்து ரகுராம் ராஜன் நிதியமைச்சர், உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் என்று ஒரு பக்கம், இல்ல இல்ல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சர் என்ற அளவுக்கு அந்த செய்திகள் பரவுகிறது. பிரதமராக உறுதியாக இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள், இன்னும் உடைச்சு சொல்லணும்னா ராகுல் காந்தி பிரதமராவதற்கான வாய்ப்புகள் எவ்வளவு தூரம் இருக்குது நம்புறீங்க சார் நீங்க?
இல்ல, அதுல ராகுல் காந்தி தெளிவா சொல்லியிருக்காருங்க, நாங்க வந்து பிரதமர் யாருங்கிற கேள்விக்கெல்லாம் போகல, மோடி நீடிக்க கூடாதுங்கிறதா ஒரே பாயிண்ட்.
ம்.
நாங்க நிக்கிறதே வந்து 300 சொச்சம் தொகுதி தான்.
ஓகே.
தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு கூட்டணி கட்சி பெற்ற வெற்றிகள் அதெல்லாம் வைத்து ஒரு கூட்டணி கட்சிகளோட கூட்டம் போட்டு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சு அதுக்கு பிறகுதான் பிரதமருங்கிறத தேர்ந்தெடுக்கப்படும் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்னன்னா யூபிஏ 1 அப்படிதான் நடந்தது.
ஓகே. ம். எஸ்.
சரி, 2000 யோசிக்கவே இல்லை.
மன்மோகன் சிங் பிரதமர் ஆகணும்னு யாரும் யோசிக்கல.
இந்த சுஷ்மா ஸ்வராஜ் எல்லாம் போய் இப்ப பிரசிடென்ட் கிட்ட மனு கொடுத்து வெளிநாட்டை சேர்ந்த சோனியா காந்தி வரக்கூடாது, சோனியா காந்தி வந்தா நாங்க தீக்குளிப்போம்லாம் சொன்னாங்களா?
ம். ம். ஆமா. ஆமா, ஆமா.
அவங்க சைலண்டா அழகா ஒரு ஒயில்டு கார்டு என்ட்ரி மாதிரி மன்மோகன் சிங்க களத்துல இறக்கி 10 வருஷம்.
ஆமா.
2009ல தான் மன்மோகன் சிங் பிரதமர் வேட்பாளருங்கிற ஒரு பிம்பமாச்சு இருந்தது. 2004ல உண்மையிலே தெரியாது.
எஸ். ஒண்ணுமே கிடையாது.
அது போக யூபிஏ 1ல காங்கிரஸோட வெற்றின்னு பாத்தீங்கன்னா 140 தான்.
ம்.
யூபிஏ 2ல தான் 200க்கு மேல, 203 204,
200. எஸ்.
வெறும் 140க்கு மேலதாங்க ஜஸ்ட்.
எஸ். எஸ். ஆமா.
அப்போ 320 தொகுதிங்க, 50% ஸ்ட்ரைக் ரேட் இங்க ஆவரேஜ்.
அத வச்சு தான் ம். ம். ம்.
50% ஸ்ட்ரைக் ரேட்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 160 தொகுதி வரலாம். அதே 50% பிஜேபிக்கு ஸ்ட்ரைக் ரேட்னு வச்சீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா 200 தொகுதி வரலாம். பிஜேபி 70% வைங்க, 70%.
ம். ம்.
அப்போ அது ஏன்னா பிஜேபி வந்து ஸ்ட்ரைக் ரேட்டே இல்லாத மாநிலங்கள் ரொம்ப நிறைய.
ம். நிறைய.
நேஷனல் ஆவரேஜ் 70ன்னு சொல்றதே கொஞ்சம் அதிகம் தான் நான் சொல்றது.
அதிகம்தான். ம். ம்.
இப்ப தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானால எப்படி 70% வரும்? வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்ல. ம். ம்.
ஜார்க்கண்ட், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி.
ம். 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 ம்.
பிஜேபி வந்து 50% இல்லை, 30% வராத மாநிலம் நிறைய இருக்கு.
எஸ்.
காங்கிரஸுக்காக 50% ஆவரேஜ் வரும். ஏன்னா எல்லா மாநிலத்திலையும் கூட்டணி கட்சிகள் அது இதுன்னு இருக்கிறாங்க.
ஓகே.
அப்ப பிஜேபி 70% ஸ்ட்ரைக் ரேட் வச்சீங்கன்னா கூட 420 தொகுதி போட்டி போடும்போது அவங்களோட வெற்றி வாய்ப்புங்கிறது 250 270 தானே வரும்.
ம்.
70% வாய்ப்பே இல்லையே,
ஆமா. எஸ். ஓகே. தனித்த பெரும்பான்மைக்கு தேவையான 272 இடங்களுக்கு 70 விழுக்காடு வாய்ப்பு சொன்னாலுமே ரொம்ப டஃப் அது.
வாய்ப்பு இல்லை. 70 விழுக்காடு வெற்றி விகிதாச்சாரம் 70 விழுக்காடு வேணுங்க.
ஓகே.
பிஜேபி 30 விழுக்காடை தாண்டாத மாநிலங்களே வந்து ஒரு 10-15 மாநிலம் வருது, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஓகே. ஓகே.
அவங்க 70 விழுக்காடை எங்க எய்ம் பண்ணலாம்னா குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார். இங்க பீகார்ல கூட இப்ப எய்ம் பண்ண முடியலங்க.
ஆமா, ராஜஸ்தான். ஆமா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், உத்தரப்பிரதேசம்.
ராஜஸ்தான் இல்ல, மத்திய பிரதேசம், குஜராத், உத்தரப்பிரதேசம் முடியாது.
உத்தரப்பிரதேசம் கூட இந்த வாட்டி முடியாது. ஆமா. ம்.
அதாவது ரொம்ப இந்தியாவோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய மாநிலங்கிறது இதுதாங்க.
ம். ம்.
நம்பர் ஆஃப் கான்ஸ்டிடுவன்சி ஜாஸ்தி.
எஸ்.
அங்க காங்கிரஸுக்கும் இவங்களுக்கும் நேரடி போட்டி வேற. அப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த உத்தரப்பிரதேசத்துல வேணா 70% எய்ம் பண்ணலாம், குஜராத்ல 70% எய்ம் பண்ணலாம், மத்திய பிரதேசம் 70.
ம். ஓகே.
இதை தாண்டி வேற எங்கேயும் 70க்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
60க்கு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு, 50க்கு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு, மத்த எல்லாம் கீழே தான்.
ஓகே. அப்படி பார்த்தா நீங்க சொல்ற கணக்கை பார்த்தா பாஜக ஒரு 150 இடங்களை தாண்டாதுங்கிறீங்க.
அந்த 200க்குள்ள வரலாங்க. நான் என்னோட ஒரிஜினல் கணக்கு 220 240.
200 220 240.
அதாவது இதெல்லாம் வச்சு தேர்தல் பிரச்சாரம்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி போட்ட கணக்கு.
ம். ஓகே.
இப்பவும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இப்பமா தான். இதுல இடையில இன்னொரு பெரிய சர்ச்சை போயிடுச்சு சார். ஜேபி நட்டா வந்து RSS இப்போ வந்து எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. RSSக்கு இதுல இதே டயத்துல உத்தவ் தாக்கரே ஒரு குண்டை தூக்கி கூடாரத்துக்குள்ளேயே வீசினாரு. பாஜக மீண்டும் ஆட்சி வந்தால் காங்கிரஸுக்கே இது RSSக்கே ஆப்பு வைப்பாங்க, RSS தடை செஞ்சாலும் ஆச்சரியம் இல்லைன்னு சொல்லி அவர் RSSக்கு எதிராக பாஜக செயல்படும் என்பது போன்ற ஒரு விமர்சனத்தை வைத்த செய்தியிலையும் பார்த்தோம். திடீர்னு ஜேபி நட்டா ஏன் RSSக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட், RSS பற்றி விமர்சன பார்வையாக அது பார்க்கப்படுகிறது? அந்த அந்த துணியில RSSக்கு எதிரான ஒரு துணியில அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏன் ஜேபி நட்டாவிடம் இருந்து வரணும்?
இல்ல, RSS ரொம்ப சைலண்டா இருக்குங்க. நீங்க சூரிய திலகம் அந்த இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா?
ம்.
ராமரோட நெற்றியில, அயோத்தி ராமரோட நெற்றியில சூரிய ஒளிக்கற்றை மாதிரி ஐஐடி எல்லாம் அஸ்ட்ரோ பிசிக்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து பைப்பு போட்டு சூரிய கிரணத்தை திருப்பி போட்டு வச்சாங்க 3 நிமிஷத்துக்கு.
ஆமா. ஆமா. சூரியத்துல மாணவர்கள் எல்லாம் வச்சு வச்சாங்க. ஆமா
மோடி வந்து அதை வந்து அவரோட கையடக்க கணினியில பார்த்து அதெல்லாம் பெரிய வைரல் ஆக்குனாங்கல்ல. RSS அதுக்கு வந்து எந்த கருத்தும் தெரிவிக்கல.
ஆமா ஆமா. எஸ்.
RSS வந்து கியூரியஸா இந்த ஒன்னாங்கட்ட தேர்தல இருந்து இது வரைக்கும் வந்து பெரிய கருத்துகள் எதுவுமே தெரிவிக்கல. அவங்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, அவங்களோட 100வது வருஷம் அடுத்த வருஷம்.
ம்
அப்ப பிஜேபி ஆட்சி இருக்கணும்னு அவங்க விரும்புனாங்க.
ம் ம்
இப்ப மோடி வந்து இப்படி எல்லாம் பேச பேச அந்த நம்பிக்கை குலையுது அவங்களுக்கு. அதை அவங்க அந்த டிஸ்பிளஷரை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரி அதிருப்தியா இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க அப்படின்னு.
ம்
அது எப்படி இவருக்கு பிடிக்கும்? இவருக்கு அட்வைஸ் பண்ணாதான் பிடிக்காத.
ஓகே. பிடிக்காது. ஓகே.
சோ இப்ப வந்து ஆமா RSS நாங்க ஒழிச்சிருவோம்டாங்கிற மாதிரி ஒரு மறைமுக மிரட்டல். அதாவது இப்போ எதிர்கட்சிகளுக்கு மட்டும் மிரட்டல் இல்ல, RSSக்கும் சேர்த்து.
ம். தேசிய அளவுல என்னென்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் அட்ரஸ் பண்ணியிருக்கிறீங்க, பேசியிருக்கிறீங்க. தேர்தல் முடிவுகள் 220ல இருந்து 240 தாண்டாது பாஜக இருக்கு அப்படிங்கிற உங்களுடைய பார்வையை, நம்பிக்கை வெளிப்படுத்திருக்கீங்க. அதை தாண்டி தேர்தல் முடிவுகள் என்னவாக வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்வியை அழைப்பை ஏற்று எங்களோடு இணைந்தீர்கள், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். தராசு திரு ஷியாம் அவர்களுக்கு தமிழ் கேள்வி சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி. நேரசலாம் சொந்தங்களே, பல்வேறு தகவல்களை கேட்டிருப்பீர்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.